திருமணத்திற்கு ஆடு மாடுகளை யாரும் அழைப்பதில்லையாம். ஏனென்றால் திருமணம் என்பது ஆயிரம் காலத்து பயிர், அதை ஆடு மாடுகள் மேய்ந்துவிடக்கூடாது என்பதற்காக அழைப்பதில்லையாம் என்று நகைச்சுவையாக சொல்வார்கள். அன்புக்குரியவர்களே, இன்று ஆடு மாடுகளை திருமணத்திற்கு அழைத்திருக்கலாமோ என்ற எண்ணம் ஏற்படுகின்ற அளவிற்கு பலவிதமான பொருட்கள், பலவிதமான நிகழ்வுகள் நம் திருமணங்களை, குடும்பங்களை அலைக்கழிப்பதை பார்க்கின்றோம். எதெல்லாம் குடும்பங்களை ஒன்று சேர்க்கும் என்று நினைத்தோமோ அதெல்லாம் இன்று குடும்பங்களை பிளவுபடுத்தி சின்னா பின்னமாக மாற்றிக்கொண்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். எதெல்லாம் மனிதனுடைய வாழ்க்கையை இன்னும் மேம்படுத்தும் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றோமோ அதெல்லாம் மிக தெளிவாக திட்டமிட்டு மனிதனை ஒருவனிடமிருந்து இன்னொருவரை பிரிப்பதை பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இந்த சூழலிலே நம்முடைய திருச்சபை இன்று நம்மை திருக்குடும்ப திருவிழாவை கொண்டாட அழைக்கின்றது. இந்த திருக்குடும்ப திருவிழா எப்பொழுது வந்தது என்றால், முதலாவதாக ஏறக்குறைய ஆயிரத்து தொள்ளாயிரங்களிலே இந்த திருக்குடும்ப திருவிழா என்பது திருச்சபையிலே வருகின்றது. அதற்கு பிறகு இதை திரு அவையிலிருந்து ஒரு திருவிழாவாக அங்கீகரிக்க மறுத்துவிடுகிறார்கள். அதற்கு பிறகு முதலாவது உலகப் போருக்கு பின்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மீண்டும் இந்த திருக்குடும்ப திருவிழா என்பது திருச்சபையிலே இணைக்கப்படுகிறது. ஏன் மீண்டும் திருக்குடும்ப திருவிழா என்ற ஒரு மாபெரும் திருவிழா திருச்சபையிலே இணைக்கப்படுகிறது என்றால், முதலாவது உலகப் போருக்கு பின்னால் குடும்பங்கள் சின்ன பின்னமாக மாறியிருப்பதை பார்க்கிறார்கள் திருச்சபை தலைவர்கள். திருச்சபை என்பது குடும்பங்களால் கட்டப்படுவது, குடும்பங்களால் கட்டி அமைக்கப்படுவது என்பதை உணர்ந்த திரு அவை தந்தையர்கள், குடும்பங்கள் ஒன்றாக இருந்தால் மட்டுமே குடும்பங்கள் நல்ல குடும்பங்களாக, திரு குடும்பங்களாக இருந்தால் மட்டுமே திருச்சபை திருச்சபையாக இருக்கும் என்பதை உணர்ந்து திரு குடும்ப திருவிழா என்ற ஒரு திருவிழாவை நம்முடைய திரு அவையிலே இணைக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, ஒரு மூன்று நிகழ்வுகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். முதலாவதாக போப் பால் the sixth our arch பிஷப்பாக மிலனில் இருக்கின்றார். அப்பொழுது குடும்பங்களை சந்திப்பதற்காக அவர் பாஸ்ட்ரல் விசிட் செல்கின்றார். செல்கின்ற பொழுது ஒரு வீட்டிற்குள் செல்கின்றார். அங்கே ஒரு மூதாட்டி, ஒரு வயது முதிர்ந்த பாட்டியானவள் அங்கே இருக்கின்றாள். அவரிடம் கேட்கின்றார், உங்களுக்கு சாப்பாடு, உணவு, போதுமான தேவைகள் எல்லாம் இரு நிறைவு செய்யப்படுகின்றனவா என்று கேட்கின்றார். உடனே அவர் சொல்கின்றார், எனக்கு எல்லாம் இருக்கின்றது, சாப்பாடு இருக்கின்றது, எனக்கு உடுத்த உடை இருக்கின்றது என்று சொல்கின்றார். அப்படி என்றால் நீங்கள் மகிழ்ச்சியாகத்தான் இருக்கிறீர்கள் என்று அவர் கேட்கின்றார். அதற்கு அந்த பாட்டி சொல்கின்றார், I am dying of loneliness என்று சொல்கின்றார். எனக்கு என்னுடைய பிள்ளைகள் இருக்கின்றார்கள், அவர்கள் மற்ற இடங்களிலே பணி செய்கின்றார்கள், என்னை ஒரு வருடத்திற்கு ஒரு முறை கூட பார்க்க வருவது இல்லை என்று சொல்கின்றார். அன்புக்குரியவர்களே, திருத்தந்தை பால் the sixth இவ்வாறு எழுதுகிறார், ஒரு மனிதனுக்கு வெறுமனே உணவும் உடையும் மட்டும் அவனை மகிழ்ச்சியாக வைத்திருப்பதில்லை. மாறாக ஒவ்வொரு பிள்ளைகளும் பெற்றோரும் தன்னுடைய குடும்பத்தோடு எவ்வளவு நேரம் செலவு செய்கிறார்களோ அதுதான் உண்மையான செல்வமாக, உண்மையான அருட்கொடையாக இருக்கின்றது என்பதை எழுதுகின்றார். இரண்டாவது ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வை நாமெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். அன்புக்குரியவர்களே, ஒரு நாள் தந்தை வீட்டிற்கு வேலை முடித்து வருகின்றார். வேலை முடித்து லேட்டாக வருகின்ற தந்தையிடம் அந்த பையன், த-, குட்டி பையன் கேட்கின்றான், அப்பா உங்களுக்கு ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோப்பா சம்பளம் அப்படின்னு கேட்குறான். ஏற்கனவே வேலை களைப்பில் வந்திருந்த அந்த தந்தையானவர் பையனிடம் என்னை தொந்தரவு செய்யாதப்பா, போப்பா அப்படின்ட்டு சொல்கிறார். இவன் மீண்டும் கேட்கின்றான், உங்களுக்கு ஒரு மணி நேரத்திற்கு எவ்வளோப்பா சம்பளம் அப்படின்னு கேட்குறா. அப்படி என் மனைவி கூட என்கிட்ட கேட்டதில்லை, நீ இதை என்கிட்ட கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு, ஆ, எனக்கு ஒரு மணி நேரத்துக்கு நானூறுரூபா சம்பளம் அப்படின்னு சொல்கிறான். அப்படி ஒரு மணி நேரத்திற்கு நானூறுரூபாவா அப்படின்னு பார்த்துட்டு பையன் கேட்குறான், அப்பா எனக்கு ஒரு இரநூறுபா கடன் கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்குறான். உடனே இதுக்குத்தான் நீ எனக்கு எவ்வளோ சம்பளம்னு கேட்டியா அப்படின்ட்டு அந்த பையனை தட்டி விட்டுட்டு தூங்க போயிடுறாரு. தூங்க அவர் முயற்சி செய்கின்ற பொழுது தன்னுடைய பையன் ஏதோ ஒரு விஷயத்திற்காக தன்னிட்ட காசு கேட்குறான், ரொம்ப கஷ்டப்படுவானே அப்படின்ட்டு எந்திரிச்சு அவன் பக்கத்தில் போய், எதுக்குப்பா உனக்கு காசு, இதோ இரநூறுபா வச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறார். உடனே அந்த பையன் தன்னிடம் இருந்த இன்னொரு இரநூறு ரூபாயை எடுத்து இந்த இருநூறு ரூபாயும் சேர்த்து நானூறு ரூபாயாக அப்பாவிடம் கொடுத்து, அப்பா என்னிடம் நாளைக்கு ஒரு மணி நேரமாவது செலவு செய்யுங்கள் என்று சொல்கின்றான். அன்புக்குரியவர்களே, ஒரு பிள்ளையின் எதிர்பார்ப்பு எப்படிப்பட்டதாக இருக்கின்றது என்பதை இந்த ஒரு சிறிய நிகழ்வு நமக்கு எடுத்து கூறுகிறது. மூன்றாவது ஒரு நிகழ்வாக அமெரிக்காவிலே ஒரு ஒரு ஸ்டடி நடத்துகிறார்கள், ஒரு பயிற்சி செய்கிறார்கள். இந்த பயிற்சி என்னவென்றால், எந்த ஊரிலே அல்லது எந்த மாநிலத்திலே கேன்சர், ஹார்ட் அட்டாக் கம்மியாக இருக்கின்றது, அந்த மாநிலத்தை, அந்த இடத்தை நாம் முதலாவது இடமாக தேர்வு செய்வோம் என்று சொல்கிறார்கள். அவர்கள் அவர்கள் அந்த ஸ்டடி கொஸ்டினேர்லாம் கொடுத்து ரிப்போர்ட்லாம் கலெக்ட் பண்ணி பார்த்தா ஒரு இடத்தை அவர்கள் தேர்வு செய்கிறார்கள். அந்த ஊரிலே, அந்த மாநிலத்திலே அங்கே கேன்சர், ஹார்ட் அட்டாக் ரொம்ப குறைவாக இருக்குது. அப்போ இவர்கள் எல்லாம் நினைக்கிறார்கள், அந்த ஊரிலே யாரும் தம் அடிப்பதில்லை, யாரும் புகையிலை உட்கொள்வதில்லை, அவர்களுடைய உணவு பழக்கங்கள் எல்லாம் ரொம்ப கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்கும், நிறைய மருத்துவர்கள் இருக்கின்றார்கள் என்று சொல்லி அந்த ஊருக்கு பலவிதமான குழுக்களும் படையெடுக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, அவர்களை ஆச்சரியப்படுத்திய ஒரு விதமென்றால், ஒரு ஒரு விஷயம் என்னவென்றால், இந்த ஊரிலே, இந்த மாநிலத்திலே இருந்த மக்கள் எல்லோரும் மற்ற மாநிலத்தில் இருந்த மக்களை விட குடும்பத்தில் இணைந்தவர்களாக இருக்கின்றார்கள். அவர்கள் எல்லாவற்றையும் குடும்பத்திற்கு குடும்பத்தையே மையமாக வைக்கின்றார்கள். இந்த ஒரு குடும்ப உணர்வானது அவர்களுடைய என்டையர் கம்யூனிட்டியிலே முழுமையாக பரவி இருப்பதை பார்க்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, மருந்து கூட எதனால் வேலை செய்கிறது என்றால் குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களுடைய அன்பான உபசரிப்பினால். குடும்பத்தில் உள்ள ஒரு உறவு என்பது மனிதர்களை மனிதர்களுடைய வாழ்நாளை அதிகரிப்பதை பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு திருச்சபையிலே திரு குடும்பமாக ஒரு குடும்பத்தை நமக்கு காட்டுகிறார்கள். ஒரு குடும்பம் திரு குடும்பமாக காட்டப்படுகின்றது. அது எந்த குடும்பம்? அன்னை மரி, சூசை, இயேசு என்ற ஒரு குடும்பம் திருக்குடும்பமாக காட்டப்படுகின்றது. இது கண்டிப்பாக திருக்குடும்பமாக தான் இருக்கணும். ஏன்னா எல்லோருமே இறை சாயலில் வந்தவர்கள், இறைவனால் முழுமையாக நடத்தப்பட்டவர்கள் என்று ஒருவேளை நாம் எண்ணலாம். அன்புக்குரியவர்களே, இந்த குடும்பம் சந்தித்த பிரச்சனைகளை இன்றைய நற்செய்தி வாசகம் மிக அழகாக எடுத்து கூறுகின்றது. குழந்தை பிறக்கின்றது. குழந்தை பிறந்த உடனேயே அகதியாக, நாடோடியாக, நாடு விட்டு நாடு துரத்தப்பட்ட ஒரு குடும்பம் எத்தனை பிரச்சனைகளை சந்தித்திருக்கும், எத்தனை பேரை அவர்கள் எதிர்கொண்டிருப்பார்கள், எத்தனை இன்னல்களை இந்த குடும்பம் சந்தித்திருக்கும். அன்புக்குரியவர்களே, ஒருவேளை நம்முடைய உள்ளத்திலே திருக்குடும்பமாக இந்த ஒரு குடும்பம்தான் இருக்க முடியும். ஏனென்றால் அவர்கள் கடவுளால் வழிநடத்தப்பட்டவர்கள், முழுமையாக அவர்களுடைய இறை இயல்பு இந்த குடும்பத்திலே இருந்தது என்று நினைத்தோம் என்றால் நிச்சயமாக அன்புக்குரியவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு கூறுகின்றது, அது தவறு என்று சொல்கின்றது. அன்புக்குரியவர்களே, அவர்கள் ஏரோதுக்கு ஓடி, அவர்கள் எகிப்திற்கு ஓடி போகின்றார்கள். எகிப்திலே ஏறக்குறைய மூன்றரை ஆண்டுகள் தெரியாத ஊர், தெரியாத இடம், புது புதி புதிதாக பிறந்த குழந்தை, அன்னை மரி, இத்தனையும் வைத்துக்கொண்டு இந்த குடும்பம் திருக்குடும்பமாக ஜொலிப்பதை பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, இன்றைய இரண்டாவது வாசகமும் முதல் வாசகமும் இந்த திருக்குடும்பத்தின் சாரம்சம் என்ன என்பதை மிக அழகாக எடுத்து கூறுகின்றது. திருக்குடும்பத்திலே இருக்க வேண்டிய மூன்று பண்புகள்: அன்னை மரிக்கு இருந்த பணிவு, யோசேப்புக்கு இருந்த அன்பு, இயேசுவுக்கு இருந்த கீழ்ப்படிதல். அன்பு, பணிவு, கீழ்ப்படிதல், இந்த மூன்றும் எந்த குடும்பத்தில் நிறைந்திருக்கின்றதோ அந்த குடும்பம் திருக்குடும்பமாக மாறுகின்றது என்பதை இன்றைய வாசகங்கள் நமக்கு மிக அழகாக எடுத்து கூறுகின்றன. எந்த சூழலிலும் பணிந்திருக்கின்ற ஒரு மனைவி, எந்த சூழலிலும் பணிந்திருக்கின்ற ஒரு கணவன், எந்த சூழலிலும் அன்பு செய்கின்ற ஒரு கணவன், எந்த சூழலிலும் அன்பு செய்கின்ற ஒரு மனைவி, எந்த சூழலிலும் கீழ்ப்படிந்திருக்கின்ற ஒரு பிள்ளை. அன்புக்குரியவர்களே, இதுதான் திருக்குடும்பத்தின் தத்துவம் என்பதை வாசகம் அழகாக எடுத்து கூறுகின்றது. அன்புக்குரியவர்களே, நம்முடைய பிள்ளைகள் எவ்வாறு கற்றுக்கொள்கிறார்கள் என்பதை ஒன்று சாமுவேல் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் மிக அழகாக எடுத்து கூறுகின்றன. இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகள் நற்கருணை வாங்க இருக்கின்றார்கள். இவர்கள் எப்படி ஆண்டவரை அறிந்து கொள்கிறார்கள் என்பது ஒரு முக்கியமான விஷயம். அன்புக்குரியவர்களே, ஆண்டவருடைய அழைப்பு ஏலிக்கு ஏலி ஏலியுடன் இருக்கின்ற சாமுவேலுக்கு வருகின்றது. ஏலி சாமுவேல் சாமுவேல் என்று ஆண்டவர் அழைக்கின்றார். உடனடியாக சாமுவேல் என்ன செய்கின்றார்? என்னை அழைத்தீரா என்று ஏலியின் அருகாமையில் போய் கேட்கின்றார். ஏலி தூங்கிக் கொண்டிருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, ஏலி சொல்கின்றார், நான் உன்னை அழைக்கவில்லை என்று சொல்கின்றார். மீண்டும் போய் படுத்துக்கொள் என்று சொல்கின்றார். சாமுவேல் போய் படுத்துக்கொள்கிறார். மீண்டும் சாமுவேல் சாமுவேல் என்று ஆண்டவருடைய குரல் கேட்கின்றது. மீண்டும் சாமுவேல் எழுந்து ஏலியிடம் செல்கின்றார். என்னை அழைத்தீரா? ஏலி சொல்கின்றார், அழைக்கவில்லை என்று சொல்கின்றார். மீண்டும் போய் படுத்துக் கொள்கிறார். மீண்டும் ஆண்டவருடைய குரல் சாமுவேலுக்கு வழங்கப்படுகிறது. சாமுவேல் சாமுவேல் என்று அழைக்கிறார். இப்பொழுது மீண்டும் சாமுவேல் ஏலியிடம் ஓடி செல்கின்றார். என்னை அழைத்தீரா? அன்புக்குரியவர்களே, இப்பொழுது ஏலி உணர்ந்து கொள்கிறார், அழைப்பது ஆண்டவர் என்பதை உணர்ந்து கொள்கின்றார். இப்பொழுது அவருக்கு சொல்லிக் கொடுக்கின்றார், பிள்ளைக்கு சொல்லிக் கொடுக்கின்றார், மீண்டும் உன்னை அழைத்தால் ஆண்டவரே பேசும், அடியேன் கேட்கிறேன் என்று சொல்லி என்று சொல் என்று சொல்கிறார். அன்புக்குரியவர்களே, ஒவ்வொரு நல்ல விஷயமும் ஒவ்வொரு நல்ல செய்தியும் ஒவ்வொரு ஆண்டவருடைய அழைப்பும் யார் நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டுமென்றால் அது பெற்றவர்களுடைய கடமையாக இருக்கின்றது என்பதை சாமுவேல் புத்தகம் மிக அழகாக நமக்கு எடுத்து கூறுகின்றது. நம்முடைய பிள்ளைகள் இன்றைக்கு முதன்முறையாக ஆண்டவரை தங்களுடைய உள்ளத்திலே ஏற்க இருக்கின்றார்கள். நல்ல விஷயங்களை மீண்டும் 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 சொல்லிக் கொடுக்க வேண்டிய கடமை பொறுப்பு யாருக்கு இருக்கிறது என்றால் அன்புக்குரியவர்களே, அது பெற்றோருக்கு, சுற்றாருக்கு, உறவினர்களுக்கு இருக்கின்றது. எந்த பெற்றோர் எந்த உற்றார் நல்ல விஷயங்களை மீண்டும் மீண்டும் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கிறார்களோ, இது ஆண்டவருடைய குரல் என்று சொல்லிக் கொடுக்கிறார்களோ, அந்த குடும்பங்கள் திருக்குடும்பங்களாக, திருச்சபையை கட்டியெழுப்புகின்ற குடும்பங்களாக மாறும். அன்புக்குரியவர்களே, அகஸ்தினார் சொல்லுவார், நீங்கள் எதை உட்கொள்கின்றீர்களோ அதுவாகவே மாறுகின்றீர்கள் என்று சொல்லுவார். நீங்கள் எதை உட்கொள்கின்றீர்களோ அதுவாகவே மாறுகின்றீர்கள் என்று சொல்வார். எனவேதான் நாம் ஆண்டவரை திருப்பலியிலே உட்கொள்கின்றோம், ஆண்டவராக மாற வேண்டும். ஒருவேளை நம்முடைய சிந்தனைகளிலே வேறு ஏதாவது சிந்தனைகளை நாம் மீண்டும் மீண்டும் உட்கொண்டு உட்கொண்டு கொண்டே இருக்கிறோம் என்றால் அன்புக்குரியவர்களே, நாம் அதுவாகவே மாறிவிடுவோம். எதை நாம் உட்கொள்கின்றோமோ, எந்த விஷயங்களை நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லி சொல்லி கொடுக்கின்றோமோ அந்த விஷயமாகத்தான் அவர்கள் மாறுவார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலே நம்முடைய குடும்பங்கள் ஒவ்வொன்றும் திரு திருக்குடும்பத்திலே இருந்த அன்பு, பணிவு, கீழ்ப்படிதல் என்ற குணங்களை பெற்று கடவுளால் நிரம்ப ஆசீர்வதிக்கப்பட்டு ஒவ்வொரு குடும்பமும் திருக்குடும்பமாக மாற திருப்பலியிலே மன்றாடுவோம். ஆமென்.